கேரளாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மீன் கழிவு நீர் பொள்ளாச்சி அருகே உள்ள கோமங்கலம் புதூர் தேசிய நெடுஞ்சாலையில் கொட்டப்பட்டதை தடுத்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த ஸ்டீபன் என்பவருக்கு சொந்தமான டி என் எழுபத்தி ஐந்து ஏ ஜே பதினேழு எண்பத்தி ஐந்து என்ற எண் கொண்ட வாகனத்தில் கோழிக்கோட்டிலிருந்து தூத்துக்குடி பகுதியில் செயல்படும் எம்பிஎன் எனும் தனியார் மீன் எண்ணெய் மற்றும் கோழி தீவனங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு மீன் கழிவு நீர் கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் தூத்துக்குடியிலிருந்து கேரளா செல்ல வந்த வாகனத்திலிருந்து கடும் துர்நாற்றம் வீசிய மீன் கழிவு நீர் பொள்ளாச்சி அருகே உள்ள கோமங்கலம் புதூர் தேசிய நெடுஞ்சாலையில் திறந்துவிடப்பட்டது. இதனை கண்ட பொதுமக்கள் வாகனத்தை தடுத்து நிறுத்தி கோமங்கலம் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இப்பிரச்சினை குறித்து கோமங்கலம் பகுதி பொதுமக்கள் கூறுகையில், கேரளா மாநிலத்தில் கோழி இறைச்சி, மருத்துவ கழிவுகள் மற்றும் மீன் கழிவுகளை கொட்டுவதற்கு கடும் கட்டுப்பாடுகள் மற்றும் கடுமையான தண்டனைகள் இருப்பதால் தமிழக எல்லையோர பகுதிகளில் இவற்றை கொட்டி வருகின்றனர். இதுபோன்ற நடவடிக்கைகளை உடனடியாக தடை செய்து கழிவுகளை கொட்டும் வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என தெரிவித்தனர். இச்சம்பவம் குறித்து பொள்ளாச்சி மாவட்ட நிர்வாகம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.